வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அண்ணாமலை அவர்கள் டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. கோயம்புத்தூர் விமான நிலையத்திலிருந்து டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்கிறார் அப்படின்னு நியூஸ் வெளிவந்திருக்குங்க. அமித்ஷா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐந்து மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்க போதுல அந்த ஐந்து மாநில பாஜக நிர்வாகிகளை கூப்பிட்டு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அதுல பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக தான் அண்ணாமலை டெல்லி போனதாக செய்திகள் வலம் வருது. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள சில பேர் அண்ணாமலை அமித்ஷா கிட்ட பாஜக இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு ராஜினாமா கடிதத்தை கொடுக்க போறாரு அப்படின்லாம் சில பேர் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. BJP ல இருந்து அண்ணாமலை விலகுவதற்கான வாய்ப்பே கிடையாது. மோடி அவர்கள் தலைவராக இருக்கிற வரைக்கும், மோடி அவர்கள் ஹெட்டாக இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை BJP ல இருந்து விலக மாட்டாரு. இது இருநூறு பர்சன்டேஜ் நம்ம நம்பலாம். இன்னொரு லாஜிக்கு, பாஜக இருந்து விலகணும் அப்படின்னு எண்ணம் இருந்திருந்தா BJP மீது யாராவது ஒருத்தங்க அவதூறு சொல்றாங்கன்னா முதல் நபராக அதை தட்டி கேட்க மாட்டாரு அண்ணாமலை. நேற்று உண்மையை கண்டறியும் குழுவுக்கு எதிராக ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தார்ல, ஏன் மணிப்பூர் போல, குஜராத்துக்கு போல, கும்பமேளா இன்சிடென்ட் நடந்துச்சுல அங்கே போல உண்மையை கண்டறியும் குழு கரூருக்கு மட்டும் ஏன் வந்தாங்க அப்படின்னு பாஜகவுக்கு எதிராக கேள்வி எழுப்பியிருந்தார் ஸ்டாலின். முதல் நபராக அண்ணாமலை தான் களமிறங்கி திமுகவுக்கு கடும் விமர்சனத்தை பண்ணி பாஜகவை பத்தி பேசுறதுக்கான அருகதை திமுகவுக்கு இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அப்ப BJP யிலிருந்து விலகுற ஒரு எண்ணம் இருந்திருந்தா அதை அவர் வெளியிட்டிருக்கவே வேண்டாமே அது மாதிரியான அறிக்கையை. அதனால நான் சொன்ன மாதிரி இருநூறு பர்சன்டேஜ் BJP யிலிருந்து அண்ணாமலை விலக மாட்டாரு அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நியூஸ் பதினெட்டு இருக்காங்களே, அவங்க காலையிலிருந்து ஒரு பிரேக்கிங் நியூஸை போட்டுட்டு இருக்காங்க. பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் விஜய் கிட்ட கன்ஃபார்மா பேசிட்டாங்க, தவெக கிட்ட கூட்டணி குறித்து பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பதினெட்டு தமிழ்நாடு செய்திகள் போடுறாங்க. இந்த நியூஸ் பதினெட்டு தமிழ்நாடு ஒரு நியூஸ் போடுறாங்கன்னா அது டெஃபினட்டாக நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு நூறு தடவை நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நியூஸ் பதினெட்டு தமிழ்நாடுடைய ஹெட் யாரு? கார்த்திகை செல்வன். கார்த்திகை செல்வன் திமுகவுக்கு எவ்வளவு ஆதரவான ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப இது மாதிரி திமுகவுக்கு எதிராக யார் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலும் பாஜக இயக்குது, பாஜக கூட்டணி குறித்து பேசிருச்சு அப்படின்னு இது மாதிரி ஒரு ஃபேக்கான நியூஸை போட்டு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் திமுகவை விட்டு வேற எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல தீவிரமாக ஒரு கூட்டம் வேலை பார்க்குது. அந்த கூட்டத்துக்கான ஹெட்டாக கார்த்திகை செல்வன் இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு இருக்கு. அதனால உறுதி இல்லை. இப்போ வரைக்கும் பாஜக தரப்பு கிட்ட இருந்து விஜயோட பேசினதாக யாரும் உறுதியா சொல்லலை. இன்னொரு விஷயம், விஜய் பார்த்தீங்கன்னா BJP கூட்டணிக்கு வருவாரு அப்படின்னு நான் நம்பலை. ஏன்னா விஜயை இயக்குறது ராகுல் காந்தி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ராகுல் காந்தியோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறாரு விஜய். அப்படி இருக்கும்போது பாஜக கூட்டணிக்கு ஏன் விஜய் வரப்போறாரு? டெஃபினட்டா வரமாட்டாரு. தனியாக இப்ப இருக்கிற மாதிரியே இருந்து திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பாரே தவிர பாஜக கூட்டணிக்கு போய் ஒரு சொல்யூஷனை வந்து அவர் கொண்டு வர மாட்டாரு அப்படின்னு என்னுடைய கணிப்பு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயம், விஜய்க்கு இசட் பிரிவு பாதுகாப்புக்கு சிஆர்பிஎஃப் பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகளை பார்க்குறோம். இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒய் பிளஸ் இல்லை இசட்டு இந்த கேட்டகரி பாதுகாப்பு கொடுக்க மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு ஒரு ரிப்போர்ட் போனதாக ஒரு ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்குங்க. ஓகே, இன்னொன்று, நாமக்கல் தவெக மாவட்ட செயலாளர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஏழு எட்டு வழக்குகள் அவர் மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. கரூருக்கு முன்பாக நாமக்கல் தானே விஜய் பரப்புரை மேற்கொண்டாரு. அந்த பரப்புரை கூட்டத்தில் கலந்துகிட்ட தாவேக்காவினர் ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் புகார் கொடுத்திருக்காங்க காவல்துறை கிட்ட. அந்த புகாரின் அடிப்படையில் அந்த பரப்புரை கூட்ட ஏற்பாட்டாளர் நாமக்கல் தவெக மாவட்ட செயலாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல கைது பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்காரு. அஞ்சு லட்சம் ரூபா அளவு கிட்ட சேதம் ஏற்பட்டிருக்கு ஹாஸ்பிட்டல்ல அப்படின்னு அந்த கேஸ் தான் ஜாமீன் வேணும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போயிருக்காரு. நீதியரசர் ஒரே கேள்விதான் கேட்டிருக்காரு, கட்சியினரை கட்டுப்படுத்த தெரியாதா, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, பொறுப்புடன் செயல்பட வேண்டாமா அப்படின்னு இந்த இரண்டே கேள்வியை தான் நீதியரசர்கள் கேட்டிருக்காங்க. உங்களுடைய கட்சிக்காரங்க தானே, அவங்களை கட்டுப்படுத்த முடியாதா உங்களால, இல்லை கட்டுப்படுத்த தெரியாதா அப்படின்னு நீதியரசர்கள் கேட்டிருக்காங்க. மாவட்ட செயலாளருக்கு எப்படி கட்டுப்படுத்த முடியும்? விஜய்னாலேயே அவருடைய ஃபாலோவர்ஸை கட்டுப்படுத்த முடியாது. அப்படி இருக்கும்போது விஜய்யுடைய மாவட்ட செயலாளர் கட்டுப்படுத்திடுவாரா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் கலாய்க்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.